அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம நம்மளுடைய சேனலில் என்ன பதிவுகள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருச்சிக ராசி அன்பர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள் எப்படிப்பட்ட நாட்களாக அமைய போகுது, அவங்களுடைய ராசியில் இந்த ஏழு நாட்களில் என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க போகுது, முக்கியமாக அவங்களுடைய ராசியில் என்னென்ன கிரகங்கள் எங்கெங்கே பயணம் செய்கிறது, அந்த பயணத்தால் எப்படிப்பட்ட பலனெல்லாம் அவங்க அடைய போகிறாங்க என்பதை பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பெருமாளை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆள் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பெருமாளுக்கு போற்றி அப்படின்ற மந்திரத்தை மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அந்த பெருமாளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது நிச்சயமாக நீங்கள் உங்களுடைய ஆள் மனசில் என்ன விஷயங்கள் எல்லாம் வேண்டுதலாக நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். மேலும் ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலுமே அந்த பிரச்சனைகள் அனைத்திற்குமே இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர் தீர்வு சொல்லப்படுது. ஸோ அவங்களோட நம்பர் நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ மறக்காமல் அவங்களுக்கு கால் பண்ணி உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்கும் தீர்வுக்கான முயற்சி செய்யுங்க. கண்டிப்பாக அவர்களிடம் நல்ல பலனே கிடைக்கும். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செய்து பாருங்கள். திருக்கணித பஞ்சாங்கத்தின் படி நவ கிரகங்களின் சஞ்சாரத்தை பார்ப்பதால் சூரியன் வந்து ரிஷப ராசியில் இருக்காரு, செவ்வாய் மீன ராசியில் இருக்காரு, புதன் மேச ராசியில் அமர்ந்திருக்காரு. மேலும் ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்கிறாரு, சுக்கிரன் ரிஷப ராசியில் அமர்ந்திருக்காரு. மேலும் கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்கள் சஞ்சரிக்குது. மேலும் இந்த வாரத்தில் வேறு கிரக மாற்றங்கள் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் சந்திரன் வந்து இந்த வாரம் viruchagam, தனுசு, மகரம், கும்பம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறாரு. மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. இதனால் நீங்கள் எந்த ஒரு செயலை செய்தாலுமே ரொம்ப ரொம்ப பக்குவமாக ஜாக்கிரதையோடு செய்வது நல்லது. முக்கியமாக முதலீடு ஏதாவது செய்கிறீங்க, அதாவது புதுசாக முதலீடு ஏதாவது செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த ஏழு நாட்களை செய்யாதீங்க. அது குறிப்பிட்டு இந்த நான்கு ராசிக்காரங்க வந்து புதிய முதலீடு எதுவுமே மேற்கொள்ளவே கூடாது. ஏன்னா சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது எந்த மாதிரி பிரச்சனை வேணாலும் முக்கியமாக பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை அதிக அளவில் நம்மளை தாக்குங்க. அதனால் பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. மேலும் இந்த வாரம் கிரகங்களுடைய சஞ்சாரம் மற்றும் கூட்டணி பார்வைகளால் விருச்சிக ராசி அன்பர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள் எப்படிப்பட்ட நாட்களாக அமைய போகிறது என்பதை பற்றி இந்த வீடியோ பதிவுகளில் தொடர்ச்சியாக பார்க்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். போர்க்குணம் கொண்ட பூமிக்காரகனாக இருக்கக்கூடிய செவ்வாயை அதிபதியாக கொண்ட ராசிக்காரங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசிக்காரங்க தாங்க.
மேலும் சூரிய பகவான் வந்து உங்கள் ராசியில் இந்த ஏழு நாட்கள்லேருந்து ஏழாவது வீட்டில் அமர போகிறாரு. இதனால் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் எல்லாம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, அரசு வேலையில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பணியிடத்தில் பணிவாக நடந்து கொள்ள வேண்டுங்க. முக்கியமாக நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் கவர்மெண்ட் வேலையில் யாராவது இருக்காங்க அப்படின்னா நீங்கள் வந்து பணி செய்ய இடத்துல நீங்கள் ரொம்ப மற்றவங்க கிட்ட பேசும்போது, மற்றவங்க கிட்ட ஏதாவது வேலை சொல்லும்போது நீங்கள் பணிவாக நடந்து கொள்வது நல்லதுங்க. மேலும் ஃபைல்களில் நீங்கள் கையெழுத்து போடும்போது பதட்டமாக இருக்கக்கூடாது. மேலும் உங்கள் மேலே அதிகாரிகளின் கழுகு பார்வை வேலை இடையூறுகளை ஏற்படுத்த அதிக அளவில் வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டுங்க. சந்திர பகவானின் சஞ்சாரம் கூட உங்களுக்கு சாதகம் மற்றும் பாதகமான பலனை மட்டும்தான் உங்களுக்கு கொடுக்கும். அதாவது சாதகம் அப்படின்னா நல்ல விஷயமும், பாதகம் அப்படின்னா கெட்ட விஷயத்தையும் கல இந்த கலந்து தான் சனி பகவான் உங்களுக்கு இந்த ஏழு நாட்களில் கொடுக்க போகிறாரு அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக நீங்கள் இருக்க வேண்டும். வேலையாட்களின் ஒத்துழைப்பு அவ்வளவு சிறப்பாக உங்களுக்கு இருக்காது. உங்களிடம் வேலை பார்க்கக்கூடிய பணியாட்களுடைய ஒத்துழைப்பு வந்து இந்த ஏழு நாட்களில் அவ்வளவு கரெக்டாக உங்களுக்கு கிடைக்காது. மேலும் செவ்வாய் பகவான் வந்து உங்கள் ராசியில் இந்த ஏழு நாட்களில் ஐந்தாம் இடத்துல அமர்வதால் வந்து வியாபாரம் செய்யக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கடினமாக உழைக்க வேண்டி இருக்கக்கூடும். அதனால தான் வருமானம் அதிகரித்தாலுமே செலவு வந்து அதிக அளவில் மேலோங்கி நிற்கும் இந்த ஏழு நாட்களில். மேலும் தொழில்துறையில் உற்பத்தி சுணுக்கங்கள் ஏற்படும். புதன் பகவான் இந்த ஏழு நாட்களில் ஆறாவது இடத்துல இருப்பதால் உங்களுக்கு எப்படிப்பட்ட விஷயம்லாம் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவையில்லாமல் அடுத்தவர் பிரச்சனையில் தலையிட்டால் உங்களுக்கு தான் உபத்திரம் அதிக அளவில் காணப்படும். அதனால் நீங்கள் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் அதில் சம்மந்தப்பட்டிருந்தால் மட்டும் நீங்கள் போய் பேசுங்க. மற்றவங்களோட பிரச்சனையில் நீங்கள் போய் தயவு செய்து சப்போர்ட் பண்ணி பேசுனீங்க அப்படின்னா அந்த பிரச்சனை மற்றவங்களோட பிரச்சனை வந்து உங்களோட பிரச்சனையாக மாறிடும். ஏன்னா உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது, அதனால் பார்த்து நடந்துக்கோங்க. அதே போல் உங்களுக்கு வந்து விரும்பிய பையனை மணம் முடிப்பதில் சிக்கல்கள் உண்டாகி பிள்ளைகளுக்கு பெற்றோருக்கும் பிரச்சனைகள் உருவாக வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் எந்த பிரச்சனையால் எதனால் ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதன் பகவான் ஆறாவது வீட்டில் அமர்வதால் இவ்வளோ விஷயம்லாம் உங்களுக்கு இந்த ஏழு நாட்களில் நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் குரு பகவான் வந்து இந்த ஏழு நாட்களில் வந்து ஏழாவது இடத்துல அமர்றாரு. இதனால் வீட்டில் சுப நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை நீங்கள் செய்வீங்க. வீட்டில் புதிய ஜீவன் ஒன்று உருவாகும். அதாவது குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு இந்த ஏழு நாட்களில் நல்ல செய்திகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுடைய பிள்ளைகளால் செலவுகள் அதிகரிக்கும். சனி பகவான் இந்த ஏழு நாட்களில் நான்காவது வீட்டில் அமர்றாரு. இதனால் வழக்கறிஞர்களுக்கு சிறப்பாக தொழில் செய்வார்கள். மருத்துவர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கூடும். கட்டுமான தொழிலில் கணிசமான லாபங்கள் கிடைக்கும். மேலும் ராகு பகவான் உங்கள் ராசியில் இந்த ஏழு நாட்களில் ஐந்தாம் இடத்தில் அமர்வதால் எதிர்பாராத இடத்திலிருந்து பணம் வந்து பொருளாதார சிக்கலை தீர்க்கும். மேலும் கேது பகவான் உங்கள் ராசியில் பதினோராம் இடத்தில் அமர்வதால் திடீர் பண வரவால் திக்கு முக்காடி போய் நீங்கள் இருப்பீங்க. அதுவுமே உங்களுக்கு ம மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயமாக தான் அமையக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
மேலும் விருச்சிக ராசியில் விசாகம் நான்காம் பாதம், அனுஷம், கேட்டை என மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு. கிரக நிலையை பொறுத்தவரையில் ராசியில் சந்திரன் இருக்காரு, சுகஸ்தானத்தில் சனி இருக்காரு, பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாயும் ராகு பகவானும் இருக்காரு, ரணருண ரோகஸ்தானத்தில் வந்து புதன் பகவான் இருக்காரு, களத்திர ஸ்தானத்தில் வந்து சுக்கிர பகவான், சூரிய பகவான், குரு பகவான் இருக்காரு, லாபஸ்தானத்தில் வந்து கேது பகவான் இருக்காரு. மேலும் கிரக மாற்றங்களானது இருபத்தி நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று புதன் பகவான் ரணருண ரோகஸ்தானத்தில் இருந்து களத்திர ஸ்தானத்திற்கு மாற்றம் பெற்றிருக்காரு. இதனால் உங்களுக்கு இந்த ஏழு நாள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மனதைரியம் அதிக அளவில் காணப்படுங்க. எல்லா காரியங்களுமே சாதகமாக நடந்து முடியும். எல்லா இடங்களிலும் தைரியமும் கௌரவமும் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் எல்லா தரப்பினரிடமும் இருந்து வந்து ஆதரவுகள் உங்களுக்கு சற்று தூக்கலாகவே கிடைக்கும். நன்மைகள் தீமைகளை பற்றி கவலைப்படாமல் தலை நிமிர்ந்து நீங்கள் இந்த ஏழு நாட்களில் காணப்படுவீங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் கிடைக்கும். போட்டிகள் அனைத்தும் குறையும். தொழில் தொடர்பான தகராறுகள் நீங்கும். மேலும் கடன் பிரச்சனைகளும் தீரும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நிர்வாக திறமை வெளிப்படும். மேலதிகாரிகளின் ஆதரவு நிச்சயமாக கிடைக்க போகுதுங்க. குடும்பத்தை பொறுத்தவரையில் உங்களுடைய குடும்பத்தில் சுபகாரிய நிகழ்ச்சிகள் நல்லபடியாக நடக்கும். திருமண தொடர்பான பேச்சுவார்த்தைகள் சாதகமான பலன்களை கொடுக்கும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களோடு இருந்து வந்த தகராறுகள் நீங்கும். மேலும் பெண்களுக்கு நீங்க செய்யும் காரியங்களுக்கு எல்லா தரப்பினரிடமும் ஆதரவுகள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்க நீங்கள் மற்றவர்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவதில் தயக்கம் காட்ட மாட்டீங்க. பேச்சு திறமை அதிகரிக்கும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு வீண் அலைச்சல்களும் வேலைப்பளுவும் இருக்கக்கூடும். பேச்சு திறமையால் காரியங்கள் அனைத்துமே சாதகமாக செய்து முடிப்பீர்கள். மேலும் மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு கல்வி தொடர்பான பிரச்சனைகள் நீங்கும். திறமைகள் வெளிப்படும். சக மாணவர்களிடம் இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள் நீங்கும். மேலும் நீங்கள் என்ன விஷயங்களை பரிகாரமாக செய்யணும்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை அன்று விரதமிருந்து முருகப்பெருமான வழிபட்டு வர மன கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். கடன் பிரச்சனைகள் தீரும். எதிர்பார்த்த உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்கப்பெறுங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நாம விருச்சிக ராசி நண்பர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய ஏழு நாள் எப்படிப்பட்ட நாட்களாக அமைய போகிறது என்பதை பற்றி முழுமையாக நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் பார்த்துருப்போங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பெருமாளை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆள் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பெருமாளுக்கு போற்றி அப்படின்ற மந்திரத்தை மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அந்த பெருமாளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய ஆள் மனசில் என்ன விஷயங்கள்லாம் நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே அவர் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.